T N P S C தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சத்யா. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எந்த டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா pH மதிப்பீடுகள். இந்த டாபிக் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ரொம்ப முக்கியமான டாபிக். பல கொஷின்ஸில் இந்த டாப்பிக்லேருந்து கொஷின்ஸ் வந்து வந்துட்டுருக்கு. ஸோ இனி வரப்போகிற தேர்வுகளையும் வந்து கண்டிப்பாக இடம்பெறும். ஸோ இந்த டாப்பிக்லேருந்து எந்த கொஷின் கேட்டாலும் உங்களுக்கு ஈஸியாக ஆன்சர் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலும் பாருங்கள். அப்போ தான் இந்த டாப்பிக்லேருந்து ஈஸியாக நீங்கள் ஆன்சர் பண்ண முடியும். பார்க்குறது மட்டும் இல்லாமல் ஒரு நோட் எடுத்து நோட்ஸ் எழுதி வச்சுக்கோங்க. எக்ஸாம் டைமில் ரிவைஸ் பண்ணும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த டாப்பிக்கை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கல அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் வரக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். pH பற்றி ஃபஸ்ட் நம்ம என்னென்னு தெரிஞ்சுப்போம். பி அப்படிங்கிறது பொட்டன்ஸ். இது வந்து ஒரு ஜெர்மனிய சொல். இந்த சொல்லோட பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர். அதாவது ஒரு திரவத்தில் இருக்கக்கூடிய ஹைட்ரஜன் அயனிகள் வந்து எவ்வளவு செறிவோட இருக்குது அப்படிங்கிற ஒரு மதிப்பீடு தான் வந்து pH மதிப்பீடு. இந்த மதிப்பீடை வந்து யார் கண்டறிந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இவங்க வந்து டென்மார்க் நாட்டை சார்ந்த ஒரு அறிவியலாளர். அவர் பேர் வந்து எஸ்பிஎல் சாரன்சன் அப்படிங்கிறவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்த முறையை வந்து முன்மொழிஞ்சிருக்காங்க. இதுக்கு ஒரு ஷார்ட்கட் சொல்கிறேன். எஸ்பிபி சரண் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து எஸ்பிபியோட சன் தான் வந்து எஸ்பிபி சரண். இவங்க வந்து எப்போதும் ஹை பிச்சில் பாடுவாங்க. இந்த ஹை பிச் அப்படிங்கிறது pH, ஓகேங்களா. எஸ்பிபி அப்படிங்கிறதுக்கு பதிலாக எஸ்பிஎல் சாரன்சன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி ஞாபகம் வச்சுன்னா இந்த பேர் வந்து மறக்காது. எக்ஸாம்பில் சப்போஸ் இதை இந்த முறையை கண்டறிந்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா எஸ்பிஎல் சாரன்சன் அப்படிங்கிறது நீங்கள் ஈஸியாக உங்களுக்கு வந்து ஞாபகம் வந்துடும். இந்த pH அப்படிங்கிறது ஒரு கரைசல் வந்து அது காரமா இல்லை அமிலமா இல்லை அது நடுநிலை தன்மையோட இருக்குதா அப்படிங்கிறத அறியறதுக்கான ஒரு முறையாக வந்து கண்டறிஞ்சு கண்டறியப்பட்டிருக்கு. இந்த pH அப்படிங்கிறது வந்து இந்த அதில் இருக்கக்கூடிய ஹைட்ரஜன் அயனியோட செறிவு இருக்கு இல்லையா, அது வந்து பத்தை அடிப்படையாக கொண்ட மடக்கை, அதாவது லாகோட எதிர்மதிப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. pH அளவீடு அப்படிங்கிறது எப்போதுமே ஜீரோலேருந்து பதினான்கு வரை உள்ள எண்களால் மட்டும்தான் வந்து அளவீடு செய்யப்படும். பதினாலுக்கு அதிகமாக கிடையாது. அதே மாதிரி ஜீரோலேருந்து பதினாலு வரையிலும் தான் அளவீடு செய்வாங்க. இதோட சென்டர் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா செவன். செவன் தான் வந்து எப்போதும் வந்து நியூட்ரலாக இருக்கும். செவனுக்கு கீழே ஒரு மதிப்பாகவும் செவனுக்கு மேலே ஒரு மதிப்பாகவும் சொல்லியிருப்பாங்க. அதை பின்னாடி பார்க்கலாம். இதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது. pH equal to minus log ten H plus. இதுதான் வந்து இதுக்கான ஃபார்முலா. இப்போ pH மதிப்பு வந்து நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, பதினான்கு வரையிலும் அளவீடு செய்வாங்க, ஜீரோலேருந்து பதினான்கு வரை. இது வந்து நடுநிலைத்தன்மை அப்படிங்கிறது செவன். இப்போ எக்ஸாம்பிளாக நான் இதுக்கு ஒரு ஷார்ட்கட் சொல்கிறேன். நம்ம எம்எஸ் தோனி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து எப்போதும் மேட்சில் வந்து கோவமும் பட மாட்டாங்க, ரொம்ப ஹாப்பியாகவும் ரொம்ப எக்ஸ்போஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் நடுநிலைத்தன்மை எப்போதும் வந்து நியூட்ரலாகவே இருப்பாங்க.
சக்ஸஸ் பண்ணாங்க. அப்போ செவன் அப்படிங்கிறது நியூட்ரல்னு வச்சுக்கோங்க. அந்த நியூட்ரல் வந்து அதோட கலர் வந்து க்ரீன். க்ரீன் தான் வந்து நியூட்ரலுக்கான கலர். அதாவது டார்க் க்ரீன் சொல்லக்கூடாது, லைட் க்ரீன் சொல்லக்கூடாது, நார்மலான க்ரீன் இருக்கு இல்லையா, ஒரு இலை க்ரீன் சொல் நம்ம லீஃப் க கலரில் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து இந்த க்ரீன். அந்த ஏழு அப்படிங்கிறதுக்கான கலர் வந்து அதுதான். அந்த ஏழை விட கீழே இருக்கிறது எல்லாமே வந்து அமிலங்கள், ஏழை விட அதிகமாக இருக்கிறது எல்லாமே வந்து காரங்கள். அதாவது pH மதிப்பு வந்து ஏழுக்கு கீழே இருக்குது அப்படின்னா அது எல்லாமே அமிலங்களில் சேர்ந்துரும். ஏழை விட அதிகமாக இருக்குது அப்படின்னா அது வந்து காரங்களில் வந்து சேர்ந்துரும். இல்லை ஏழு அப்படின்னு காட்டுது அப்படின்னா நடுநிலைத்தன்மையோடு இருக்கும், தோனி மாதிரி நடுநிலையாக எப்போதும் இருக்கும். இந்த pH மதிப்பு இருக்குது இல்லைங்களா, இந்த pH மதிப்பு வந்து ஒவ்வொரு பொருளுக்கும், அதாவது ஒவ்வொரு திரவத்திற்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து ஹெச்சிசிஎல் இருக்கு இல்லையா, அதோட வந்து ஃபோர் பர்சன்டேஜ் ஹெச்சிசிஎல்ல வந்து அதோட pH மதிப்பு எவ்வளோ இருக்குன்னா ஜீரோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து ஸ்டார்டிங்கு ஜீரோ அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம இதுக்கு வந்து இது நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய ஒரு அட்டவணை தான், அந்த அட்டவணை தான் எடுத்து போட்டிருக்கேன். நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய இரைப்பையில் இருக்கக்கூடிய ஒரு அமிலம் இருக்கு இல்லையா, ஹைட்ரோகுளோரிக் அமிலம். இந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலம் தான் வந்து நமக்கு வந்து உண்ற உணவை வந்து செரிமானம் செரி செரிக்கிறதுக்காக உதவக்கூடிய ஒரு அமிலம் தான் வந்து ஹைட்ரோகுளோரிக் அமிலம். இந்த அமிலத்தோட pH மதிப்பு வந்து ரெண்டு. ஆனால் அதோட தோராயமான மதிப்பு அப்படிங்கிறத வந்து ரெண்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதில் வந்து அட்டவணையில் வந்து ஒன்று தான் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டை விட அதிகமானாலும் நமக்கு பிரச்சனை தான், இது ரெண்டை விட குறைவானாலும் பிரச்சனை தான். ஏன்னா செரிமான கோளாறு அப்படிங்கிறது வந்து ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்புகள் வந்து இந்த pH மதிப்பு குறையிறதாலையும் கூடுறதாலையும் இருக்குது. அது மாதிரி எலுமிச்சை சாறு, இந்த எலுமிச்சை சாரோட pH மதிப்பு வந்து ரெண்டு. இப்போ எலுமிச்சை பழத்தை நம்ம ரெண்டாக கட் பண்ணுவோம், ரெண்டாக கட் பண்ணால் ரெண்டு பீஸ், அப்போ pH மதிப்பு வந்து ரெண்டு. வினிகருக்கு வந்து அசிட்டிக் அமிலம், வினிகர் வந்து அதுவும் எலுமிச்சை சாறுலேருந்து கிடைக்குது இல்லையா, எலுமிச்சை சாறை வந்து இது பண்ணி அசிட்டிக் அமிலம் வந்து கண் பிரிக்கிறாங்க. அதுக்கு வந்து மூணு, அசிட்டிக் அமிலத்துக்கு வந்து மூணுன்னு கொடுத்துருக்காங்க pH மதிப்பு. ஆரஞ்சு பழமும் வந்து கிட்டத்தட்ட எலுமிச்சை பழம் மாதிரி தான் இல்லைங்களா, அதுக்கு வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கொடுத்துருக்காங்க. அதுபோல் சோடா நீர், திராட்சை, இதுக்கு வந்து ஃபோர் அப்படிங்கிற pH மதிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. புளித்த பால் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து four point five bus five வந்து pH மதிப்பாக கொடுத்துருக்காங்க. தூய பால், அதாவது கெட்டு போகாத பால் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து ஃபைவ் pH மதிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மனிதனோட உமிழ் நீர் இருக்கு இல்லையா, அந்த உமிழ் நீரோட pH மதிப்பு வந்து ஆறுலேருந்து எட்டு வரையிலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தூய நீர் இருக்குல்ல, மழை நீர் இருக்குல்ல, அந்த மழை நீரோட pH மதிப்பு வந்து ஏழு. இது வந்து நியூட்ரல், ஏழுங்கிறது க்ரீன் கலரு நியூட்ரலில் இருக்கும். தக்காளி சாறு இருக்கு இல்லையா, தக்காளி சாறுக்கு வந்து ஃபோர் பாயிண்ட் டூ. இப்போ ஃபோர் பாயிண்ட் டூ அப்படின்னா செவனுக்கு கீழே அப்படின்னா எல்லாமே வந்து அமிலத்தில் வந்துடும், செவனுக்கு மேலே அப்படின்னா அது வந்து காரத்தில் வந்துடும். இப்போ எல்லாம் அது வந்து இதில் நம்ம பார்த்தது எல்லாமே வந்து செவனுக்கு கீழே இருக்குது. மனிதனோட உமிழ் நீர் வந்து சம்டைம்ஸ் வந்து எயிட் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதுவும் வந்து ஒரு க்ரீன் மாதிரியான கலரில் தான், அதாவது டார்க் க்ரீனில் இருக்கும் அது.
அடுத்தது காஃபி. காஃபிக்கு வந்து ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் கொடுத்துருக்காங்க pH மதிப்பு. ரத்த பிளாஸ்மா, இந்த ரத்த பிளாஸ்மாவுக்கு வந்து செவன் பாயிண்ட் ஃபோர் கொடுத்துருக்காங்க. அதாவது செவனுக்கும் எயிட்டுக்கும் இடையில கொடுத்துருக்காங்க. முட்டையோட வெள்ளை கருக்கு வந்து எட்டு கொடுத்துருக்காங்க, டார்க் க்ரீன் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த சைடில் இந்த இமேஜ் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா? இந்த இமேஜில் வந்து ஒவ்வொரு, அதாவது ஒன்றுலேருந்து பதினான்கு வரையிலும் ஒவ்வொரு கலர் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெட்டு, பிங்க்கு, ஆரஞ்சு, இது மாதிரி ஒவ்வொரு கலரும் வந்து இருக்குது. இதுக்கு வந்து ஒரு சின்ன ஷார்ட்கட் வந்து இந்த சைடில் எழுதியிருக்கேன் பாருங்கள். R for red, O for orange. ஏன்னா ரெட்டுக்கு அடுத்த கலர் வந்து பிங்க்கு, பிங்க்குக்கு அடுத்தது ஆரஞ்சு, அடுத்தது எல்லோ, ஆரஞ்சுக்கு அடுத்தது வந்து கொஞ்சம் லைட்டான ஆரஞ்சு இருக்கு இல்லையா, அந்த பேல் கலர், அது ஒன்று, எல்லோ, அடுத்தது green, blue, violet, purple. Purple தான் வந்து அதிகமாக இருக்குது. பர்பிள் கலர் வந்துருச்சு அப்படின்னா அது வந்து காரம் இல்லைங்களா? ரெட் கலர் இருந்துச்சுன்னா அது வந்து அமிலம், க்ரீனில் இருந்துச்சுன்னா நியூட்ரல். இதுதான். அடுத்தது கடல் நீரோட pH மதிப்பு வந்து எட்டு அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அதாவது டார்க் க்ரீன். நம்ம வந்து வானத்துலேருந்து பார்க்கும்போது கடல் வந்து நீல நிறமாக காட்சியளிக்கும் இல்லையா? ஆனால் வந்து அதோட pH மதிப்பு வந்து எட்டுங்கிறனால அது க்ரீன் கலர் ஞாபகம் வச்சுக்கோங்க. சமையல் சோடா, இந்த சமையல் சோடாவோட pH மதிப்பு வந்து ஒன்பது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அமில நீக்கி இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து பத்து கொடுத்துருக்காங்க. அப்போ பத்துனா என்ன கலரில் இருக்குன்னா பேல் ப்ளூ அப்படிங்கிற ஒரு கலரில் வந்து இருக்குது. அடுத்தது அமோனியா நீர் இருக்கு இல்லையா, அந்த அமோனியா நீருக்கு வந்து பதினொன்று அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சுண்ணாம்பு நீருக்கு வந்து பன்னிரெண்டு pH மதிப்பு கொடுத்துருக்காங்க. வடிகால் சுத்தமாக்கும் பொருள் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து பதிமூணு அப்படின்னு அதுக்கு வந்து pH மதிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. எரி சோடாவுக்கு வந்து பதினான்கு அப்படிங்கிற pH மதிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மெக்னீசியா பால்மம் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து பத்து அப்படின்னு pH மதிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பதினான்கு அப்படிங்கிறது வந்து காரம், பதிமூணும் காரம், பன்னெண்டு காரம், பன்னொ பதினொன்றும் காரம், பத்தும் வந்து காரம். அதாவது ஏழுக்கு மேலே இருக்கிறது எல்லாமே காரம், ஏழுக்கு கீழே இருக்கிறதெல்லாம் அமிலம். இது வந்து மெயினாக ஞாபகம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க சப்போஸ் வந்து மஞ்சள் கலரில் வந்தது, மஞ்சள் கலரில் இருக்குன்னா அதோட pH மதிப்பு கேட்பாங்க. மஞ்சள் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு. அது மாதிரி ஏழுக்கு வந்து என்ன கலரில் வரும்னு கேட்டாங்கன்னா க்ரீன். இப்போ பதினான்கு அப்படின்னு இருக்குன்னா அதோட கலர் வந்து பர்பிள். ஓகேங்களா? இப்படி தான் வந்து கொஷின் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ மனிதனோட pH மதிப்பு, இது மனிதனில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இதுக்கும் வந்து திரவத்துக்கும் வந்து pH மதிப்பு என்னன்னு தெரிஞ்சுப்போம். மனித உடலோட pH மதிப்பு வந்து ஏழுலேருந்து ஏழு புள்ளி எட்டு வரலாம் இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நியூட்ரல்லேருந்து டார்க் க்ரீன், அதாவது நார்மல் க்ரீன்லேருந்து டார்க் க்ரீன் வரலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மனித ரத்தத்துக்கும் வந்து அதை தான் சொல்லியிருக்காங்க. Seven point three five to seven point four five four five அப்படிங்கிறது வரலும் சொல்லியிருக்காங்க. மனிதனோட செரிமான மண்டலத்தோட pH மதிப்பு வந்து ரெண்டு. இந்த ரெண்டுக்கு அதிகமாயிடுச்சுனாலோ இல்லை கம்மியானாலோ செரிமான கோளாறு அப்படிங்கிறது ஏற்படும். மனித உமிழ் நீரில் வந்து பார்த்தீங்கன்னா six point five to seven point five சொல்லியிருக்காங்க. இந்த six point five to seven point five இருக்கு இல்லையா, இதில் வந்து மாற்றம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா பற்களில் வந்து சொத்தை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய மழை நீரோட pH மதிப்பு ரொம்ப தூய்மையாக இருக்கும் இல்லையா? தூய்மையாக இருக்கிறது வந்து நடுநிலைத்தன்மையோடு இருக்கும். அப்போ அதுக்கு வந்து அதோட மதிப்பு வந்து ஏழு. இந்த இதை ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ்ன்னு நம்ம அது ஏழுக்கு கீழே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு போச்சு, அந்த ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸுக்கு கீழே குறைஞ்சிருச்சு, அந்த மழை நீரோட pH மதிப்பு குறைஞ்சிருச்சுன்னா அது வந்து அமில மழை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இந்தியாவில் வந்து சில இடங்கள்ல வந்து அமில மழை வந்து பொழிந்து பொழிந்து இருக்குது. அவ்வளோதான். pH பற்றின கொஷின்ஸ் வந்து இப்படி தான் கேட்பாங்க. இப்போ ஒரு ஒரு மழைநீரோட pH மதிப்பு என்னன்னு கேட்பாங்க. இல்லை ஏழுக்கு பிஹெச்சோட அந்த நிறம் வந்து எந்த மாதிரியான நிறம் காட்டும் அப்படின்னு கூட கேட்கலாம். நிறத்தை வச்சியும் கேட்கலாம், நம்பர்ஸை வச்சியும் கேட்கலாம், ஒரு பொருளை வச்சு ஒரு திரவத்தை வச்சியும் வந்து கொஷின் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. இந்த டாபிக் வந்து இவ்வளோ தான் இருக்குது புக்ஸில். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம kalvi pettagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முயற்சி என்றும் பலன் தரும். முயற்சி செய், தோற்றால் பயிற்சி செய். Thank you thank you for வாட்சிங்.